Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, science இல் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்க most repeated and important questions தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா line by line questions, book back questions plus வந்து உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த சாப்டர் வைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம் அப்படிங்கிறது வந்து இதில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து இது போல் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு செவன் லெசன்ஸ் இருக்குது. அதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது ஒன் பை ஒன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெசன் ஒன் அளவீடுகள், இதில் என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு மரத்தின் சுற்றளவு ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவு நாடா. அடுத்தது செகண்ட் ஒன் பாருங்க. ஏழு மீட்டர் என்பது சென்டிமீட்டரில் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மீட்டர் அப்படின்னா நூறு, ஓகேங்களா? அப்போ ஏழு இன்ட்டு நூறு போட்டீங்க அப்படின்னா எழுநூறு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு சென்டிமீட்டர். அடுத்தது தேர்டு கொஸ்டின் பாருங்க. ஒரு அளவை அளவிடும் முறைக்கு டேஸ் என்று பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு அளவை அளவிடும் முறைக்கு டேஸ் என்று பெயர் அப்படின்னா இயல் அளவீடு. ஆன்சர் இயல் அளவீடு அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்தது வந்து பாருங்க, சரியானவற்றை தேர்ந்தெடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எது கரெக்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர், மீட்டர், சென்டிமீட்டர், அப்புறம் millimetre. Kilometre, metre, centimetre, millimetre. இது வந்து எப்படி சொல்லப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மில்லி மீட்டர் சேர்ந்ததை தான் ஒரு மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. பத்து மில்லி மீட்டர் சேர்ந்தது தான் ஒரு மில்லி மீட்டர், நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு மீட்டர், அப்புறம் ஆயிரம் மீட்டர் சேர்ந்தது தான் ஒரு கிலோமீட்டர். ஓகேங்களா? இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்க ஃபிஃப்த் ஒன், அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது அளவு அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது உணவு கண்ணின் நிலை டேஸ் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்சர் வந்து பாருங்க, அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது அளவிடுற புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
அடுத்தது பாருங்க, எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு டேஷ் மீட்டர் அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு டேஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீட்டர் உன்னுடைய அளவு தான். நீளத்தின் அலகு அப்படின்னாலே மீட்டர் தான். ஆன்சர் வந்து மீட்டர். அடுத்தது வந்து பாருங்க, லைன் லைன் கொஸ்டின்ஸு, புக் பேக்கில் இருக்க லெசன்ஸ் கொஸ்டின்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில் வந்து அடிக்கடி எதிர்பார்க்கிற கொஸ்டின்ஸ் இது. இப்போ ஐநூறு கிராம் டேஷ் கிலோகிராம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐநூறு கிராம் அப்படின்னாலே அரை கிலோ தான். இதை வந்து புள்ளி விவரத்தில் சொல்லும்போது ஜீரோ புள்ளி அஞ்சு கிலோகிராம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீரோ புள்ளி அஞ்சு கிலோகிராம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்தது எட்டாவது கொஸ்டின் பாருங்க, டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையே உள்ள தொலைவு டேஷ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையே உள்ள தொலைவு டேஷ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர். ஆன்சர் வந்து கிலோமீட்டர். அடுத்தது ஒரு மீட்டர் டேஷ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மீட்டர் அப்படின்னாலே நூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் நம்ம, ஒரு மீட்டர் அப்படின்னாலே நூறு சென்டிமீட்டர். அடுத்தது வந்து ஐந்து கிலோமீட்டர் டேஷ் அப்படின்னு கேட்குறாங்க. ஐந்து கிலோமீட்டர் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிலோமீட்டர் அப்படின்னா ஆயிரம் மீட்டர். ஆயிரம் மீட்டர் அப்படிங்கும்போது ஐந்து அப்படிங்கும்போது ஐந்து இன்ட்டு ஆயிரம் ஐந்தாயிரம். ஆன்சர் வந்து ஐந்தாயிரம். ஒரு கிலோமீட்டர் அப்படின்னா ஆயிரம். இதை வந்து நம்ம மல்டிபிள் வந்து தௌசண்ட்ல மல்டிபிள் பண்ணும்போது ஃபைவ் தௌசண்ட் வருது. டெஃபினிஷன் இது. இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பொறுத்துக்க பாருங்க. முன்னகையின் நீளம். முன்னகையின் நீளம் பார்த்தீங்கன்னா முழம். நீளத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீட்டர். அடுத்தது நானோ. நானோனுடைய மீட்டர் வந்து பத்து மைனஸ் ஒன்பது. காலத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. கிலோ அப்படிங்கிறது டென் கியூப் அப்படிங்கிறது சொல்றாங்க. அடுத்தது வந்து சர்க்கரையும் எலுமிச்சை சாறும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவு ஜாடி அப்படின்னு சொல்றாங்க. சர்க்கரையும் எலுமிச்சை சாறும் அளவு ஜாடி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது மனிதனை உயிரை வந்து சென்டிமீட்டரால அளக்கும் போது கூர்மையான முனையின் நீளம் அப்படின்னு சொல்றாங்க. கூர்மையான முனையின் நீளம் மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பால் வந்து பர்மன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. காய்கறிகளை வந்து கிலோகிராம் கணக்குல வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க, சரியா தவறா? ஸோ இது வந்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ்ல வந்து கேட்கலாம். அதாவது நிறைய நிறையை நூத்தி இருபத்தி ஆறு கிலோகிராம் என கூறுவது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. நிறையை நூத்தி இருபத்தி ஆறு கிலோகிராம் என கூறுவது சரி அப்படிங்கிறது சரியான பதில்.
அடுத்தது பாருங்க, ஒருவரின் மார்பளவு மார்பளவை அளவுகோல் பயன்படுத்தி அளவிட முடியும் அப்படிங்கிறாங்க. அது வந்து தப்பு. மார்பகங்களை வந்து நம்ம அளவு நாடா மூலம் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். நம்மளுடைய உடல் வந்து உடலுடைய அளவு வந்து அளவு நாடா அப்படிங்கிறத மூலம் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஸோ இது வந்து தப்பு. அடுத்தது பத்து மில்லி மீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர். பத்து மில்லி மீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது சரி. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, முழம் என்பது நீளத்தை அளவிடும் நம்பத்தகுந்த முறையாகும். தவறு. முழம் என்பது நீளத்தை அளவிடும் நம்பத்தகுந்த முறையாகும் அப்படிங்கிறது தவறு. அடுத்தது எஸ் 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 ஒன் அலகு முறை என்பது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகு முறையாகும் சொல்றாங்க. சரி. ஆன்சர் வந்து சரி. அடுத்தது லெசன் டூ பாருங்க, விசையும் இயக்கமும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது டுவெண்ட்டியத் கொஸ்டின் பாருங்க, வேகத்தின் அலகு எது அப்படின்னு கேக்குறாங்க. வேகத்தின் அலகு மேகத்தின் அலகு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீட்டர் பர் வினாடி, மீட்டர் பர் வினாடி. அடுத்தது இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது அலைவுறு இயக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. அலைவுறு இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம், அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது வந்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பாருங்க, வேகம், தொலைவு, காலம் அப்படிங்கிறத சரியான விடை. அடுத்தது வந்து பாருங்க, கீதா தன் தந்தையின் வண்டியை எடுத்துக்கொண்டு அவளுடன் அவளுடைய வீட்டிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாமா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு செல்வதற்கு நாற்பது நிமிடங்கள் எடுத்துக்கொண்டாள். ஓகே, இது வந்து நாற்பது நிமிடங்கள் எடுத்துக்கொண்டால் ஸோ அவங்க வந்து ரீச் ஆன டைம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது என்ன கரெக்டு? கூற்று ஒன்று பாருங்க, கீதாவின் வேகம் ஒரு கிலோமீட்டர் பர் நிமிடம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது செகண்ட் ஒன் பாருங்க, கீதாவின் வேகம் ஒரு கிலோமீட்டர் பர் மணின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி அப்படிங்கிறாங்க. கீதாவின் வேகம் ஒரு கிலோமீட்டர் நிமிடம் அப்படிங்கிறத சரி. அடுத்தது வந்து பாருங்க, புக் பேங்க் கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். பாருங்க, சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் எது அப்படின்னு கேட்குறாங்க. நேர்கோட்டு இயக்கம். புவி ஈர்ப்பு விசை டேஸ் விசையாகும் அப்படின்னு கேட்குறாங்க. தொடர் விசை. Most important question.
மண்பாண்டம் செய்பவரின் சக்கரத்தின் இயக்கம் டேஸ் இயக்கமாகும் அப்படின்னு கேட்குறாங்க. தற்சுழற்சி. ஆன்சர் வந்து தற்சுழற்சி. Most important question friends. அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு பொருளின் சமகால இடைவெளியில் சம தொலைவை க கடக்குமானால் அப்பொருளின் இயக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சீரான இயக்கம். ஆன்சர் வந்து சீரான இயக்கம். Most important question. அடுத்தது பந்தை உடைத்தல் அப்படிங்கிறது வந்து தொடுவிசை. பந்தை உடைத்தல் அப்படிங்கிறது தொடுவிசை. இலை கீழே விழுதல் அப்படிங்கிறது வந்து தொடர் விசை. இலை கீழே விழுதல் அப்படிங்கிறது தொடர் விசை. Most important question. அடுத்தது பாருங்க, தொலைவு மீட்டர். தொலைவு அப்படின்னாலே மீட்டர், வேகம் அப்படின்னா வினாடி. தொலைவு அப்படின்னா மீட்டர், வேகம்னா வினாடி. அடுத்தது சுழற்சி இயக் சுழற்சி அப்படின்னா இயக்கம். பம்பரம் சுற்றுதல் அப்படின்னா அலைவு இயக்கம். பம்பரம் சுற்றுதல் அலைவு இயக்கம், அது வந்து தனி ஊசல் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது முப்பத்தி ஒன்னாவது கேள்வி, தொடுதல் நிகழ்வின்றி ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தொடர் விசை. ஆன்சர் வந்து தொடர் விசை. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுவது. காலத்தை பொறுத்து ஒரு பொருளின் நிலை மாறுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்கம். ஆன்சர் வந்து இயக்கம். அடுத்தது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் திரும்ப திரும்ப நிகழும் இயக்கம். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் திரும்ப திரும்ப நிகழும் இயக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால ஒழுங்கு இயக்கம். ஆன்சர் வந்து கால ஒழுங்கு இயக்கம். அடுத்தது வந்து பாருங்க, சமகால இடைவெளியில் சம தொலைவை கடக்கும் பொருள் இயக்கம் எது அப்படின்னு கேக்குறாங்க. சீரான இயக்கம். ஆன்சர் வந்து சீரான இயக்கம். இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பாருங்க, நுணுக்கமான அல்லது கடினமான வேகங்க வேலைகளை செய்யுமாறு கணனி நிரல்களால் வடிவமைக்கப்பட்ட இயக்கம் எது அப்படின்னு கேக்குறாங்க. ரோபோட். ஆன்சர் வந்து ரோபோட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து புக் பேக் கொஸ்டின் கோடிட்ட இடங்கள் வந்து பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பாருங்க, இதுல சரியா தவறா அப்படிங்கிறது எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுல வந்து பாருங்க, மைய புள்ளியை பொறுத்து முன்னும் பின்னும் இயங்கும் இயக்கம் அளவு இயக்கம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா தவறான்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சரி. அடுத்தது அதிர்வு இயக்கமும் சுதர் சுழற்சி இயக்கமும் கால ஒழுங்கு இயக்கமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் சரியான பதில். அடுத்தது வந்து மாறுபட்ட வேகத்துடன் இயங்கும் வாகனத்தின் இயக்கம் ஒரே சீரான இயக்கம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இது தவறு. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து தவறு. அடுத்தது வந்து வருங்காலத்தில் மனிதர்களின் பதிலியாக ரோபோட்டுகள் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரி. ஆன்சர் வந்து சரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் most repeated and important questions இதில் வந்து என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா புக் பேக் கொஸ்டின் பார்த்துருக்கோம், அது கூட new book and old book question பார்த்துருக்கோம், கோடிட்ட இடங்கள் பார்த்துருக்கோம், பொறுத்துக பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இதில் முக்கால்வாசி உங்களுக்கு கவர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே லைன் பை லைன் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட வந்துட்டு வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் யார் யாருக்கு என்ன பிடிஎஃப் வேணுமோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணி தனியாக கூட வாங்கிக்கலாம். சப்ஜெக்ட் வைஸ் வந்து நாங்கள் ஒவ்வொருத்தருக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருக்காவது பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கீழே இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன் நான். ஸோ வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸு வாங்கிக்கலாம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.